யாரு யாரு? ஐசுக்கு கொடுங்க, ஐசு கொடுங்க. அண்ணன் கூட, அண்ணன் கூட ஜெயிச்சிட்டாங்க. Very good, very good. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். போடு அவங்களுக்கு ஒரு பாட்டு. அடுத்ததாக நீர் நிரப்பும் போட்டியா? குழந்தைகள் தயாராக இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி. குவளையை எடுத்துக்கொண்டு பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி. கையிலேயே வெரி குட். குழந்தை மிக வேகமாக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளை உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க எல்லாரும். கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டு. யார் வெற்றி பெற்றாங்க? கனிஷ்கா அவர்கள் வெற்றி பெற்றார்கள். கனிஷ்காவுடைய தந்தையார் பெயரின் அற்புதமான ஒரு டிஃபன் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ். சரவணன் அவர்களுடைய மகள் அருமையாக வெற்றி பெற்று டிஃபன் பாக்ஸை தட்டி சென்றார்கள். அண்ணாருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கர ஒலி எழுப்பி அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த குழந்தைகளுக்கு வந்து உற்சாகத்துடன் மற்ற குழந்தைகளுக்கும் உற்சாகப்படுத்தி போட்டியில் கலந்து கொள்ள பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது.
ஏய் போயா, நீ என்ன பண்ற? போ, போ. அடுத்து போறியா?
பாட்டு.
போ, தண்ணி ஊத்துதான் உனக்கு. இதுதான் முக்கியமா உனக்கு. அடுத்து போற இரு.
அடுத்தபடியாக அருமையானது ஒரு தண்டலை
போ, நீ போறியா?
வெங்கடேஷ் இருக்கிற மாதிரி அதை ஆன் பண்ணி கொடுக்க சொல்லு மொபைல.
குடிக்கலாமா?
வெங்கடேஷ் அதை
தண்ணி ஒரே வந்து அடிச்சாவே வந்து உனக்கு வா நீ.
அக்கா அக்கா பாட்டு மட்டும் மச்சான் கூட உட்காருங்க. மச்சான் கூட உட்காந்துக்கோ.
அடி பித்துக்கு அங்க
We love
பசங்க போகணும்.
ஆ சரி.
பொறுமையா பொறுமையா ஊத்து வா. பொறுமையா பொறுமை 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 பொறுமை.
ஏய், ஓரமா ஓரமா ஓரமா.
ஏய், ஊத்து பொறுப்பா. பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து.
ஏய், பாட்டுல
பொறுமையா பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து.
ஏய், இப்படி விடு.
பொம்மையா,
கரெக்டா விடு, கரெக்டா. அப்படி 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 அப்படி.
கொஞ்ச நேரம்.
ஊத்துறது கரெக்டா கரெக்டா. பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து,
பொறுமையா ஊத்தணும், புரியுதா?
பொறுமையா பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து, அப்படிதான் ஊத்து. ஏய், நவரடா கொசு நவரா.
மச்சானுக்கு அனுப்பு, மச்சானுக்கு அனுப்பு, மச்சான் குத்துவான்.
வீட்டுக்கு போனாதான் அந்த கையில
மச்சான் வச்சிரு, இந்த மச்சானுக்கு அனுப்பிடு.
பாபா பாச பாபா பாச.
கைதா இல்ல வேணா அக்கௌண்ட்ல தாங்க அந்த மாத்தி வரேன் போனா.
மச்சானை மாத்து, இந்த மச்சானை மாத்து, மச்சானுக்கு மாத்து, ரமேஷ் மச்சானை மாத்தணும்.
யாருக்கு?
அடுத்த வெற்றியாளர் பேர் இந்துமதி. யாருடைய மகள்? பெருமாள் மகள் இந்துமதி அவர் அற்புதமாக விளையாடி ஒரு டிஃபன் பாக்ஸை பரிசாக தட்டி சென்றுள்ளார். அன்னாருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
நான் உங்கள்ட்ட வாங்கிக்கிறேன். அவன் கொடுப்பான் பாருங்க. அவன் அவங்கள்ட்ட அனுப்புறேன்றான்.
வாடா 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 வாடா.
அடுத்தது யார் விளையாடுகிறாங்க? மிக வேகமாக மாணவர்கள், குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீர் நிரப்பும் போட்டி அற்புதமாக இருக்கிறது. அற்புதம், அற்புதம், சூப்பர் சூப்பர். குழந்தைங்க எவ்வளவு கான்சென்ட்ரேஷனா பாருங்க. அந்த குவளைக்குள்ள, அந்த பாட்டிலுக்குள்ள ஊத்தணும். மிக வேகமா ஓடியாரணும். அதே சமயத்துல அந்த கையில கீழே இறக்கிற தண்ணியை தாண்டி அதுல நிரப்பணும். இதுதான் முக்கியம். இந்த கான்சென்ட்ரேஷன் தான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். குழந்தைகளுக்கு மிக மிக முக்கியமான ஒண்ணு. அதை நம்ம வந்து பெற்றோர்களாகிய நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும். மிக வேகமா கைத்தட்டி கை தட்டணும். எல்லாரும் கை தட்டினாதான் நம்ம குழந்தைங்க வந்து மிக வேகமா செய்வாங்க. கைத்தட்டு கைத்தட்டல் கொடுங்க, கைத்தட்டல் கொடுங்க. Super super super. யார் ஜெயிக்கிறாங்க பாருங்க. அருமை அருமை அருமை. குழந்தைகளை உற்சாகப்படுத்துங்க, நல்லா உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்தினா அருமையா விளையாடுவாங்க குழந்தைங்க. அதுதான் விளையாட்டு. அனைவரும் ஒன்றாக கூடி அருமையா விளையாடுறாங்க பாருங்க குழந்தைங்க. Super super super. ஜெயிக்க போனா பாரு. லெப்டா ரைட்டா யாரு இருக்கா பாரு. சென்டர்ல இருக்கிறாங்க பாரு. யாரா யாரா போட்டியாளர், யாரா ஜெயிக்கிறவன்? ஜெயிக்க போறது யாரு?
பொட்டு வச்சு
யார் வின் பண்ணது? யாரு யாரு யாரு?
வீட்டுல படிக்கிறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கேன் சிரிச்சு.